ஆதியாய் நடுவுமாகி அந்தமாய் அமைப்பாளாய் ஜோதியாய் நிறைவதாகி சூழல் விளக்கமாகி வாதியாய் நின்ற ஒன்றன் மலரடி வணங்குகிறேன். இறைவா, உனது பாதார விந்தம் பணிந்து என் பணியை துவங்குகின்றேன். கௌசிகன் யாரவன்? யாரவன்? மகோதய நாட்டு மன்னன், மக்களின் நல்ல ஆதரவை பெற்றவன். ஒரு நாள் தேச சஞ்சாரம் சென்று வருகின்ற வழியிலே வசிஷ்டரின் ஆசிரமம். அன்னவரை கண்டு ஆசி பெறலாம் என்று எண்ணம் கொண்ட கௌசிகன் பல்லக்கை விட்டு இறங்கி பர்ணகசாலைக்கு சென்றான். அன்னவரை வணங்கினான், ஆசி பெற பெற்றான். புறப்பட எத்தனித்த போது வசிஷ்டர் கூறினார், கௌசிகா, அனைவரும் உனது படைகளும் மந்திரி பிரதானிகளும் அனைவரும் உணவருந்தி செல்ல வேண்டும் என்றார். என்ன ஆச்சரியம்! நகரிலே வாழ்கின்ற ஒரு தனவந்தன் கூட எனது படைகளுக்கு உணவளிப்பதென்றால் ஆச்சரியம். ஆனால் கானகத்திலே வாழ்கின்ற ஒரு முனிவன் எனது படைகளுக்கு உணவளிப்பதா? அதையும் பார்க்கலாம் என்று ஆவேசம் கொண்டு அனைவரும் அமர்ந்தார்கள். வசிஷ்டர் தன்னுடைய வளர்ப்பு பசுவான காமதேனுவின் வாரிசான நந்தினியை அழைத்தார். அழைத்து அதற்கு உத்தரவிட்டார். அமர்ந்திருக்க படைகளுக்கு அருஞ்சுவை உன்னதான் அன்னதானம் கொடுக்க வேண்டும் என்றார். என்ன ஆச்சரியம்! நந்தி வானத்தை பார்த்தது. அங்கிருந்து வாசனை திரவியங்கள், அருஞ்சுவை அன்னதானங்கள் அனைத்து வந்து குவிந்த வண்ணம் இருந்தன. அனைவரும் வயிறு உடைக்க உண்டார்கள். யோசித்தான் கௌசிகன், எனது நாட்டிலே, கௌசிக நாட்டிலே மக்கள் எல்லாம் பசியும் பட்டினியுமாக இருக்கின்றார்கள், மழை இல்லாமல். இந்த பசு மட்டும் இருந்தால் எனது நாட்டு மக்களுக்கு உணவளித்தவர்கள் பசியை போக்குவேன் என்று எண்ணினான். எண்ணியவன் கேட்டான் வசிஷ்டரை பார்த்து, மகரிஷி அவர்களே, காடகத்திலே இருக்கின்ற ஒரு சில பேருக்கு இந்த பசு தேவையற்றது. ஆகையால் அந்த பசு எனக்கு கொடுத்தால் என் நாட்டு மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்றான். கௌசிகா, உன் எண்ணம் புரிந்து விட்டது. அன்னமிட்ட வீட்டிலே கண்ணப்போ சாத்த விரும்புகிறாயா? ஒப்பிட்டவரை உள்ளளவும் நிலை என்பார்கள். ஆனால் உனக்கு உணவு உணவளித்ததற்கு காட்டுகின்ற நீதியா? பசு உனக்கு கிடைக்காது. அது என்ன?
அது என் போன்ற தபசிகள் தவம் செய்து பெற்றது. ஆனால் நானே மனமும் வந்து கொடுத்தான் கூட அது உன்னிடம் தங்காது என்றார். அப்படியா, கொடுக்க முடியாது என்றான் கௌசிகன். கொடுக்க முடியாது என்றார் வசிஷ்டர். கொடுக்க முடியாது என்றால் அதை கவர்ந்து செய்வேன் என்றான். முடிந்தால் செய்து கொள் என்றார். இருவர் படைகளை அழைத்து, படை வீரர்களே, அதோ வசிஷ்டர் வைத்திருக்கின்ற அந்த நந்தினியை இழுத்து வாருங்கள் என்றார். உடனே வசிஷ்டர் பார்த்தார். கோபம் பொங்கி எழுந்தது. கௌசிகா, உனக்கு செய்த நன்றிக்கு நீ காட்டுகின்ற விசுவாசமா? எனது நாட்டிலே இருந்து கொண்டு எனக்கு பசுவை தானமாக அளிக்க சொன்னால் முடியாது என்கிறீர்களே. அப்படியா, முடிந்தால் இழுத்து செல் என்றவுடன் வசிஷ்டர் நந்தினியை பார்த்தார். நந்தினி, அந்த வீரனோடு அந்த மன்னனோடு படைகளை விட அதிக படைகளை சேர்த்து தோற்று ஓடச் செய்து விடு என்றுகள் இரு படைகளுக்கும் போர் கொண்டது. கடைசியில் கௌசிகன் படை தோற்று ஓடியது. யோசித்தார் யோசித்தார் யோசித்தார். எதனால் எதனால் என் படை தோற்றது? ஒரு சத்திரியன் படை தோற்று ஓடுகின்றது, ஒரு சாதாரண மகரிஷியின் படை வெற்றி கொண்டது. எப்படி எப்படி எப்படி? எல்லாம் தபோ வலிமை, தபோ வலிமை, தபோ வலிமை. <laughs> இன்று முதல் சத்தியம் செய்கிறேன், நாடு வேண்டேன், நகரம் வேண்டேன், மனைவி மக்கள் வேண்டேன், அனைத்தையும் துறந்து இப்பொழுதே கானகம் செல்கிறேன், தவம் இயற்றுவேன். கானகம் சென்றான். பன்னிரண்டு ஆண்டுகள் அன்ன ஆகாரம் இன்றி தவம். தன் உடல்களை வெட்டி அங்கு தீக்கிரையாக்கினான். முள் மீது தவம் புரிந்தான். அனைத்து விதமான தவங்களும் அக்கடி குண்டத்திலே இருந்து நெருப்பிலே இருந்து தவம் புரிந்தான். அனைத்தும் கண்டு மெச்சிய மும்மூர்த்திகள் வந்தார்கள். கௌசிகா, இது போன்ற தவத்தை எவருமே கண்டதில்லை. நீ இப்படி செய்திருக்கிறாய், ஆகையினால் உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்றார்கள். எனக்கு எதுவுமே வேண்டாம். பிறகு எதற்காக தவம் செய்தாய்? எனக்கு பிரம்மரிஷி பட்டம் வேண்டும், அதுவும் அந்த வசிஷ்டரின் வாயால் பெற வேண்டும். அப்படியா? வசிஷ்டர் வரவழைக்கப்பட்டார். பாராட்டினார், பாராட்டினார் கௌசிகனை. நீ செய்த தவத்தை போன்று சத்திரியன் எவனும் செய்ய முடியாது, ஆகையால் உனக்கு என்ன வர வேண்டுமோ சொல். உங்களை போன்று நானும் உங்களை விட அதிகமாக பிரம்மரிஷி பட்டம் பெற வேண்டும் என்றான். தந்தேன் என்றார் வசிஷ்டர். தன்னுடைய எதிரியின் முன்னாலே வசிஷ்டரின் வாயாலே பிரம்மரிஷி பட்டம் பெற்றான் கௌசிகன். காலன் ஓடி வந்தான். <laughs> கௌசிகா, உன் போன்ற தவ வலிமை மும்மூர்த்திகள் வந்து நின்று என்ன வர வேண்டும் என்று கேட்டதற்கு மறுத்து உன்னுடைய ஆன்மீக எதிரி வசிஷ்டரின் வாயாலே பிரம்மரிஷி பட்டம் பெற்றவா, நீயடா சிறந்த தவ வலிமை உள்ளவன் என்று பாராட்டி இன்று முதல் உனக்கு விஸ்வாமித்திரர் என்ற பட்டத்தை தருகிறேன் என்றார். விஸ்வம் என்றால் உலகம்.
மித்திரன் என்றால் நண்பன், உலக நண்பன் நீ என்று வாழ்த்தினார். ஆ, அந்த விஸ்வாமித்திரர் யார் யார் யார்? அடியேன் தான். பன்னிரண்டு ஆண்டுகள் கடந்து ஓடியது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேவசபை கூடுகிறது. அங்கே ஒரு பெரும் பிரச்சனை, ஒரு சந்தேகம். பூலோகத்திலே பொய் சொல்லாதவனும் பிரதாரம் இச்சிக்காதவனும் இருக்கிறானா என்பது கேள்வி. இருக்கிறான் என்றார் என் ஆன்மீக எதிரி வசிஷ்டர். இல்லை என்றேன் நான். இருக்கிறார், அயோத்தி ஆளுகின்ற ஹரிச்சந்திரன் இருக்கிறார் என்றார். ஹரிச்சந்திரன் பூலோகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் மது மயக்கத்தில் இருப்பவர்கள், மற்றவர் மனைவியை நேசிப்பவர்கள், ஆசை பேராசை கொண்டவர்கள். அப்படிப்பட்ட பூலோகத்திலே இப்படி ஒருத்தன் இருக்கிறானா என்று கேட்டார். இருக்கிறார், ஹரிச்சந்திரன் இருக்கிறான். அயோத்தி ஆளுகின்ற என் சீடன் ஹரிச்சந்திரன் இருக்கிறான் என்றார். அப்படியே இருந்தாலும் அவனை பொய்யனாக்கி காட்டுவேன் என்றார். முடிந்தால் செய்து பாருங்கள் என்றார். அத்தனை தேவர்களும் எனக்கு ஒத்துழைப்பு தந்தால் ஹரிச்சந்திரனை பொய்யனாக்கி காட்டுவேன் என்றேன். அனைவரும் ஒத்துழைத்தார்கள். புறப்பட்டேன் அயோத்தி நோக்கி. அயோத்தி சென்றேன், ஹரிச்சந்திரனை கண்டேன். ஹரிச்சந்திரா மகர்ஷி அவர்களே, என்னை தேடி வந்த காரணம் என்ன என்று கேட்டார். பொதுமக்கள் நமது நண்பர்கள், நாட்டை ஆளுகின்ற மன்னன், அவர்களை வாழ வைக்கின்ற மக்கள், ஆகையினாலே மக்களின் நன்மையின் பொருட்டு ஒரு வேள்வி நடத்தப் போகிறேன். அந்த வேள்விக்கு வேண்டிய திரவியம் வேண்டும் என்று கேட்டார். தருகிறேன் என்று சொல்லி எவ்வளவு வேண்டும் என்றார். சொன்னேன். ஒரு வட்டப்பாறை மீதிலே மதகரியை நிறுத்தி அதற்கவரிலே ஒரு கல் வைத்து, மாணிக்க கல் வைத்து சுழட்டி இருந்தால் எவ்வளவு போகிறோ தவையான பொருள் என்று என்றேன். தரவா போகிறான், மறுத்து விட்டான் என்று நினைத்தேன். ஆனால் தருகிறேன் என்றான். அப்படியே ஒன்றிலே இருக்கட்டும் என்று காணகம் என்றேன். எப்படி பொய்யனாக்குவது? இவ்வளவு உத்தமனாக இருப்பவனை எப்படி பொய்யனாக்குவது? பார்த்தேன். ஆம், அதுதான் சரியான யோசனை. ராஜ்மா சேகரத்தை தன் மனைவி மக்களை விலை கூறி விட்ட பெற்றுக் கொண்டவர் காலகண்டர். அவருடைய ஆசிரமத்திலே மனைவி மக்களை விட்டு சென்றார். இப்பொழுது மேலவனாந்திரம் சென்றிருக்கின்றான் ரோகிதாசன். அவனை இப்பொழுது பாம்பு கடிக்க செய்து அவனுடைய உயிரை பற்றி வர வேண்டும். அப்பொழுது அந்த சந்திரபதியின் வாயிலிருந்து ஒரு பொய்யாவது வாங்கி விடுவார் என்று எண்ணுகிறேன். காலகண்டர் அதற்கான ஏற்பாட்டை செய்தேன்.
நாகதேவா, நீ நீ உடனே சென்று கானகத்திற்கு சென்றிருக்கும் லோகிதாயனை கவர்ந்து வா. <laughs> வெற்றி வெற்றி வெற்றி. <laughs>